வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. நேற்று நம்ம சேனலில் ப்ரொடிக்ஷனை கொடுத்தோம். இது மாதிரி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு சரின்ட்டு. வெள்ளியோட விலையில வந்து சரிவின் வேகம் தாக்கம் கம்மியாக இருந்தாலும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுற வேலையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு திடீர்னு சரிஞ்சிருக்கு. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிஞ்சது பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு மேலும் வலுக்கூட்டும் விதமாக அமைஞ்சிருக்கு. இதே போல் மேலும் எவ்வளோ சரியும், இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்குதுங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் எண்பது பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் மேலும் தொடர்ச்சியாக நீடிக்குது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்மளுக்கு இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையும் போட்டி போட்டுட்டு சரிஞ்சிருக்கு. இப்போ எந்த ரேஞ்சில் இருக்குது, எவ்வளோ சரிங்கிறத நம்ம வந்து ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி பதினெட்டு அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ஆறாயிரத்து நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் நம்மளுக்கு வந்து நூறு கிராமுக்கு கடந்த இரண்டே நாட்களில் இது நான்காயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதோட அதிகமாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை வந்து சரிஞ்சிருக்குங்கிறது தான் ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி அறுபது அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் எழுபதாயிரத்துக்கு கீழே வரும்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி டக்குன்னு எழுபதாயிரத்துக்கு கீழே வந்திருக்கிறது. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரத்தி நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. இது கடந்த இரண்டே நாட்களில் ஐயாயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிவாக மாறுறதுக்கான மேலும் இன்னொரு வாய்ப்பை தங்கத்தோட விலையை கொடுத்துருக்கு. நம்மளுக்கு தங்கத்தோட விலை என்னதான் கடந்த ரெண்டு நாட்களில் கடும் சரிவில் காணப்பட்டாலும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறுங்கிறது இந்த எழுபதாயிரத்துக்கு பக்கமாகவே காணப்படுறதுனால இதுவே வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேலும் சில காரணங்களை பார்க்கலாம். அமெரிக்கா டாலரின் மதிப்பு எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபது பைசா என்ற சரிவில் காணப்படுகிறது. எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஏழு ரூபாய் என்கிற அதிரடியான ஏற்றத்திலே தொடர்ந்தது. இப்பொழுது சரிவை சந்தித்து காணப்படுகிறது. இந்த சரிவானது நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக இப்பொழுது காணப்படுகிறது. தங்கத்தின் விலையானது இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து உள்ளது.